ஒரே மாதிரி செய்யாமல் பனீரை இப்படி செஞ்சு பாருங்க. மங்களூர் ஸ்டைல் paneer fry recipe. Paneer நெய் வறுவல் கர்நாடகா மாநிலத்தில் மங்களூரு பகுதியில் பிரபலமான உணவாகும். நான்கு டீஸ்பூன் நெய், கரம் மசாலா, சிவப்பு மிளகாய், புளி, எலுமிச்சை சாறு, paneer இருநூறு கிராம், தயிர், வெங்காயம், கறிவேப்பிலை, மல்லித்தூள், தண்ணீர். ஒரு கடாயில் நெய் மற்றும் அனைத்து மசாலா பொருட்களையும் சேர்த்து வாசனை வரும் வரை வதக்கவும். கலவையில் பூண்டு மற்றும் கொஞ்சமாக புளி சேர்க்கவும். பின்னர் அனைத்தையும் மென்மையான பேஸ்டாக அரைக்கவும். ஒரு பாத்திரத்தில் துண்டுகளாக வெட்டியா paneer மற்றும் அரைத்த மசாலா சேர்க்கவும். paneer கியூப்ஸை மசாலாவுடன் நன்றாக கலந்து சில நிமிடங்கள் ஊறவிடவும். ஒரு கடாயில் நெய்யை ஊற்றி சூடான பின்னர் நறுக்கிய வெங்காயம், கறிவேப்பிலை மற்றும் மஞ்சள் தூள் சேர்க்கவும். வெல்லம் சேர்த்து தண்ணீரில் கலந்து நன்றாக கொதிக்க விடவும். அப்படியே சாப்பிடலாம். அல்லது ஆப்பம், சப்பாத்தி, நூடுல்ஸ் உடன் பரிமாறலாம். கிரேவியில் paneer கியூப் சேர்த்து கெட்டியாக மாறும் வரை கொதிக்க விடவும்.